DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரை மூலிகை பற்றி. எல்லாருக்கும் வல்லாரைன்னு சொன்னனே ஞாபகத்துக்கு வர்றது ஞாபக சக்திக்கு பயன்படுத்தக்கூடியது. அது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். அதற்கு ஒரு அழகாக பழமொழி சொல்லுவாங்க, எல்லோரையும் அருந்தென்று உரைத்து, எல்லோரையும் அருந்தென்று உரைத்து நன்மனையுள், நன்மனையுள்னா நம்மளுடைய வீட்டில் வல்லாரையை வளர்த்துவை அப்படின்னு சொல்லி தேரையர் சித்தர் சொல்லியிருப்பார். எதற்காக இந்த வல்லாரையை எல்லோருமே வீட்டில் இடம் இருந்தால் அந்த வளர்த்து அந்த வல்லாரையை தினசரி நீங்கள் சாப்பிட்டு வாங்க, அது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பழமொழி, வாக்குக்குரிய வல்லாரையை பாக்களவு தின்றால், வாக்குக்குரிய வல்லாரையை பாக்களவு தின்றால் யாக்கைக்கு உயிர் 1000 என்று சொல்வார்கள். யாக்கை அப்படின்னா உடம்பு. இந்த உடம்பை 1000 வருடங்கள் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. 1000 வருடம் வேண்டாம், அந்த 1000த்தில் ஒரு சைபரை நீங்கள் அடிச்சுட்டு பாருங்கள், 100 இருக்கும். 100 வருடம் நம்ம வாழ்ந்தாவே போதும். 100 வருடம் எங்கே சார் நம்ம வாழ்கிறது? இப்போல்லாம் 70 வயதிலேயே மரணம் நம்மளை தழுவிக்கொள்கிறது அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம சொல்லுவோம். அது நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த வல்லாரைக்கீரையை தினசரி ஒரு கைப்பிடி அளவு நம்ம சாப்பிட்டு வந்தாவே 100 ஆண்டுகள் நிச்சயமாக வாழ முடியும். அப்படி அற்புதமான மருத்துவ குணம் உடையது வல்லாரை. காயகற்ப மூலிகை என்று சொல்வார்கள். காயம்னா உங்களுக்கு தெரியும், உடம்பு. கற்பம் அப்படின்னா நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம், இது வராமல் தடுப்பதைத்தான் கற்பம் என்று சொல்வார்கள். காயம் என்ற உடலை கற்பமாக பாதுகாக்கக்கூடியது இந்த வல்லாரை. அதனால தான் தேரையர் இந்த மூலிகையை பற்றி மிக அழகாக சொல்லி இந்த வல்லாரை கீரையை தினசரி பயன்படுத்துங்கள், நீங்கள் வீட்டில் வளர்த்துட்டு வாங்க, அதை வளர்த்து தினசரி அந்த வல்லாரை கீரையை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பாங்க. 1969ஆம் வருடம் ஓய்வு பெற்ற நீதிபதி பலராமையான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சிங்கப்பூர் மலேசியாவுக்கு பயணம் சென்றப்ப அங்கே பேசுகிறப்ப ஒரு நபரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஊரில் 236 வருடம் வாழ்ந்த ஒருவர் இருக்கிறார்.
அவரை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நண்பர்கள்லாம் பேசுகிறாங்க. சரி, எல்லாரும் போய் பார்ப்போம்னு சொல்லி அந்த நபரை வந்து பினாங்கில் இருக்கார் அவர், அவரை போய் இவங்க எல்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவர் சாதாரணமாக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் உணவு எடுத்துக்கொள்கின்றார். எல்லாரும் போல தான் அவர் வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்கள் இவ்வளோ ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவர்கிட்ட பேசும்பொழுது அவர் சொன்ன தகவல் ஆச்சரியமான ஒரு தகவல் தான். வல்லாரக்கீரையை அரைச்சி சாறு எடுத்து 50 மில்லி வல்லாரை கீரை சாறை வந்து தினசரி நான் காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால தான் நான் ஆரோக்கியமாக வாழ்கின்றேன். 236 வருடங்கள் நான் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த வல்லாரை தான் காரணம் என்று சொல்லியிருக்கின்றார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. புற்றுநோயிலிருந்து சகல நோய்களையும் உடம்புல ஒட்டாமல் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த வல்லாரை கீரைக்கு இருக்கிறது. இப்போ குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, உடனடியாக இன்றைக்கே நீங்கள் மார்க்கெட்டுக்கு போங்க. வல்லாரைக்கீரை எங்கே கிடைச்சாலும் அதை தவிர்க்காமல் மற்ற பொருளை வாங்குகிற மாதிரி அதை வாங்கி தினசரி குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரை அப்படியே நீங்கள் துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது வல்லாரக்கீரையை வாங்கி நிழலில் உலர்த்தி அதை அரைச்சி சலித்து வச்சுக்கிட்டு அந்த சூரணத்தை 2லிருந்து 4 கிராம் எடுத்து தேனில் கலந்து சாப்பிடலாம். அல்லது வல்லாரை மூலிகை சாறு எடுத்து அதை வந்து பாலில் கலந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த உடலை நோயிலிருந்து தற்காத்து காயக்கற்பமாக பாதுகாக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.